ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்டது.
संघ की
இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல.
कोई संयोग नहीं, ये
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நீடித்து வரும் தொன்மையான மரபின் மறுமலர்ச்சி.
वर्षों से चली आ रही परंपरा का स्थान था।
ஒவ்வொரு சகாப்தத்தின் சவால்களையும்
चेतना समय पर
எதிர்கொள்ள தேசிய உணர்வு புதிய வடிவங்களில் வெளிப்படும்.
सामना करने के लिए नए नए अवतारों
இந்த யுகத்தில் தேசிய உணர்வின் ஒரு நல்லொழுக்கத்துடன் கூடிய வெளிப்பாடாக, அவதாரமாக சங்கம் இருக்கிறது.
इस युग में संघ उसी अनादि राष्ट्र का पुण्य अवतार है। साथियों,
நண்பர்களே, ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தின் நூற்றாண்டு விழாவை காண்பது
हमारी पीढ़ी के स्वयंसेवकों कि हमें संघ के
தற்போதைய தலைமுறை தன்னார்வலர்களுக்கு
महान अवसर देखने को मिल रहा है।
ஒரு பாக்கியம்.
आज इस अवसर पर
தேசத்திற்கு சேவை செய்ய அர்ப்பணிப்புடன் செயல்படும்
राष्ट्र सेवा के संकल्प को समर्पित
கோடி கோடி தன்னார்வலர்களுக்கு என் வணக்கங்களையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
कोटि शुभकामनाएं देता हूं, वंदन करता हूं। मैं संघ के
சங்கத்தின் நிறுவனர்
हम सभी के आदर्श परम पूज्य डॉक्टर
மதிப்பிற்குரிய டாக்டர் ஹெட்கேவருக்கு எனது மனமார்ந்த அஞ்சலி. நண்பர்களே, சங்கத்தின் புகழ்பெற்ற நூறு ஆண்டு பயணத்தை நினைவு கூறும் வகையில்
संघ की सौ वर्षों गौरवमयी आज
இந்திய அரசு ஒரு சிறப்பு தபால் தலையையும் ஒரு நினைவு நாணயத்தையும் வெளியிடுகிறது.
विशेष डाक
இந்த நூறு ரூபாய் நாணயத்தின் ஒரு பக்கத்தில் தேசிய சின்னமும் மறுபக்கத்தில் சிங்கத்தோடு வரத முத்திரையில் பாரத மாதாவின் அற்புதமான உருவமும்
रुपये की और
மற்றும்
समर्पण भाव से नमन दिखाई देते हैं।
தொண்டர்கள் வணங்கும் உருவமும் இடம்பெற்றுள்ளன.
भारत
சுதந்திர இந்திய வரலாற்றில் இந்திய நாணயத்தில்
तस्वीर संभवतः
பாரத மாதாவின் உருவம் இடம்பெற்றிருப்பது இதுவே முதல் முறை.
पहली बार ऐसा हुआ है।
इस पर
இந்த நாணயம் ஆர்எஸ்எஸ்ஸின் முத்திரை வாசகமான ராஷ்டிராய ஸ்வாகா இதம் ராஷ்டிராய இதம் நமம என்ற வாசகமும் இடம்பெறுகிறது.
घोष साथियों,
இன்று வெளியிடப்பட்டுள்ள நினைவு அஞ்சல் தலைக்கும் ஒரு தனி முக்கியத்துவம் உள்ளது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நமது குடியரசு தினம் அனுசரிக்கப்படுகிறது. அன்றைய தினம் நடக்கும் குடியரசு தின அணிவகுப்பின் முக்கியத்துவத்தை நாம் அறிவோம்.
परेड
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற குடியரசு தின அணிவகுப்பில் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்க தன்னார்வலர்கள் பெருமையுடன் பங்கேற்றார்கள்.
जनवरी और उन्होंने
ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் பெருமையுடன் தேசபக்தி பாடல்களுக்கு இசைவாக அணிவகுத்து சென்றார்கள்.
से
இந்த அஞ்சல் முத்திரை அந்த வரலாற்று தருணத்தின் நினைவை படம் பிடிக்கிறது.
ऐतिहासिक स्मृति है।
நண்பர்களே, இந்த நினைவு நாணயம் மற்றும் தபால் தலை தேசத்திற்கு சேவை செய்யவும் சமூகத்தை மேம்படுத்தவும் தொடர்ந்து பாடுபடும் ஆர் எஸ் எஸ் தன்னார்வலர்களின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது.
संघ मैं
இந்த நாணயங்கள் தபால் தலை வெளியீட்டிற்காக உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.